வணக்கம். வாழ்க்கையின் படிமங்கள். நல்லூரைச் சேர்ந்த உறவினர் ஒருவர் ஒரு பலாப்பழத்தை கொண்டு வந்து தந்தார். அதுதான் அன்பு. அதை நான் எட்டு துண்டுகளாக்கி எட்டு பேருக்கு பகிர்ந்தேன். பகிர்ந்து உண்ணல். ஒரு துண்டை பக்கத்து வீட்டுக்கு கொடுத்தேன். பலாப்பழம் வாங்குவதால் உறவு முடிந்துவிடும் என அதனை வாங்க மறுத்துவிட்டார். மூட நம்பிக்கை. அடுத்த பக்கத்து வீட்டுக்காரர், உங்கள் வீட்டில் பலாப்பழ வாசனை அடிக்கிறது, எனக்கும் ஒரு துண்டு கொடுங்கள் என்றார். அதுதான் உரிமை. எதிர் வீட்டு அரசு அதிகாரி, நான் திருநெல்வேலியில் பழம் மாத்திரம் சாப்பிடுவேன் என்று வாங்க மறுத்துவிட்டார். அதுதான் திமிர். கீழ் வீட்டுக்கு கொடுத்தேன், கர்த்தருக்கு நன்றி என்றார். அது மதம். வீட்டு பணிப்பெண்ணுக்கு கொடுத்தேன், பேரப்பிள்ளைகள் சாப்பிடும் முதல் பழம் என்று கூறினார். அது ஏழ்மை. நண்பனுக்கு கொடுத்தேன், அவன் கூறினான் அடுத்த வருடம் தனக்கு முழு பழம் வேண்டுமென்று. அது நட்பு. என்னால் ஒரு பழம் கூட சாப்பிட முடியவில்லை, ஏனென்றால் சர்க்கரை வியாதி. மனைவிக்கு ஒரு துண்டு கொடுத்தேன், கடமை. பாருங்கள், ஒரே ஒரு பலாப்பழம் வாழ்க்கையின் பல படிமங்களை சொல்லித் தருகிறது. நன்றி, வணக்கம்.